மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மானியக் கோரிக்கையில் அறிவிக்கப்பட்ட முக்கிய அறிவிப்புகள் சில. ஆராய்ச்சி படிப்பு எனப்படும் பி. எச். டி. மேற்கொள்ளும் ஐம்பது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் கல்வி உதவித்தொகை. புற உலக சிந்தனையற்ற மதியிறுக்கம் உடைய ஆட்டிசம் குறைபாடு கொண்ட ஐந்தாயிரத்து எண்பத்தொரு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம் பராமரிப்பு உதவித்தொகை வழங்குவதற்கு கூடுதலாக ரூபாய் பன்னிரண்டு புள்ளி இருபது கோடி ஒதுக்கீடு. இருநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு மற்றும் தங்கும் விடுதி வசதியுடன் அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற சிறப்பு பயிற்சி. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட ஸ்கூட்டர்களுக்கு மாற்றாக புதிய வாகனங்கள், மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட பழுதாகிய காதொலி கருவிகள், பிரெய்லி கைக்கடிகாரங்களுக்கு பதிலாக புதிய கருவிகள் வழங்க கூடுதல் நிதி ஒதுக்கீடு. சிறப்பு பள்ளிகள் மற்றும் இல்லங்களில் தங்கி பயிலும் மாற்றுத்திறனாளிகளின் மாத உணவூட்டும் மானியம் உயர்வு.